அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இது முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி பதினெட்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி பத்தொன்பதாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக நாம் கண்டு விளங்குவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அஃஆலுல் முகாரபதி வர்ரஜாஇ வஷ்ஷுரூஇ, நெருங்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய செயல்கள், ஆதரவு வைக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய செயல்கள், ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய செயல்கள். இந்த செயல்களுடைய விளக்கங்கள் பார்த்தோம். இவை அனைத்தும் கானவுடைய அமல் செய்யும், இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்யும். அதே போல அதோடைய ஹபர் முலாரியாக தான் வர வேண்டும். இந்த முலாரியில் அன் எப்பொழுது நுழைய வேண்டும், எப்பொழுது நுழையக்கூடாது என்ற முழு பாடத்தையும் கடந்த பாடங்களை நாம் கண்டு கொண்டோம். இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து கண்டு கொண்டு வருகின்றோம். வாருங்கள், இன்று அதோடைய பயிற்சியை நாம் என்ன செய்வோம், தொடர்ந்து காண்போம். அப்பொழுது நாம் மூன்றாவது பயிற்சியை காண இருக்கின்றோம். மூணாவது பயிற்சி என்ன? அதுகில் அஃஆல ஷுரூஇ அலல் ஜுமலில் ஆத்தியதி மஅ இஸ்திஆபி ஹாதிஹில் அஃஆலி. அப்ப ஷுரூ ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேல்களை நுழை, அலல் ஜுமலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய வாசகங்களின் மீது நுழை, மஅ இஸ்திஆபி ஹாதிஹில் அஃஆலி அந்த இந்த ஃபேல்களை, இந்த ஃபேல்னா ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேல்களையும் அடைவளைப்பதுடன் முழுமைப்படுத்துவதுடன். அப் ஒரே வார்த்தையை வச்சுட்டு அகத அது மட்டுமே வச்சுட்டு அகத அகத அகதன்னு போடக்கூடாது. எல்லா ஃபேல்களையும் முழுமைப்படுத்துற மாதிரி என்ன செய்யணும், நம்ம கொண்டு வரணும். சரியா? வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி அஃபாலு ஷுரு ஆரம்பித்தல் என்ற அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல்களை வைத்து நாம் கொண்டு வருவோம். அதே போல ஒரு ஃபேலில் எல்லா ஃபேல்களையும் முழுமை அடைக்கக்கூடிய எல்லா ஃபேல்களையும் ஆஹ் கொண்டு வர மாதிரி நம்ம என்ன செய்வோம், கொண்டு வருவோம். இப்ப பாருங்க, முதலாவது அல் ஜாஹிலு. அல் ஜாஹிலு ஆஹ் யுசிஉ இலா நஃப்ஸிஹி. ஷரஅல் ஜாஹிலு யுசிஉ இலா நஃப்ஸிஹி. இப்ப ஜாஹில் என்றால் அறிவில்லாதவன். இப்ப அறிவில்லாதவன் ஆரம்பித்தான், தன் உள்ளத்திற்கு தனக்குத்தானே தீங்கிழைக்க ஆரம்பித்தான். தன் பக்கமே, தன் உள்ளத்தின் பக்கமே தீங்கிழைக்க ஆரம்பித்தான். அடுத்து பாருங்க, எல்லாத்துலயும் பாத்தீங்களா, எல்லாம் ஆரம்பித்தான். பல ஃபேல்கள் நம்ம படிச்சோம்ல, ஷரஅ, அன்ஷஅ, அஹத, தௌஃபீக, ஜஅல, அலிக, கம, காம, இவை அனைத்தும் என்னதான் ஆரம்பித்தான் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதான். அதானே சொன்னாங்க, எல்லா ஃபேல்களையும் முழு முழுமைப்படுத்தணும்னாங்களே, எல்லா ஃபேலையும் நம்ம என்ன செஞ்சுட்டோம், கொண்டு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்போ வாருங்கள், எல்லாத்தையும் வச்சு ஆரம்பிச்சாச்சு, அதோடைய அர்த்தத்தையும் மட்டும் இப்பொழுது பார்ப்போம். சரியா? அல் உம்மாலு யத்அபூன, அன்ஷ அல் உம்மாலு யத்அபூன. அப்ப தொழிலாளிகள், தொழிலாளர்கள் களைப்படைய ஆரம்பித்தார்கள். அடுத்த ஜுனூது யதூதூன அனில் வத்தனி, அகதல் ஜுனூது யதூதூன அனில் வத்தனி, வீரர்கள் நாட்டை விட்டும் நாட்டை தொட்டும் பாதுகாக்க ஆரம்பித்தனர். எதுதுன்னா ஆஹ் பாதுகாக்க, இப்ப நாட்டை தொட்டும் பாதுகாக்க ஆரம்பித்தார்கள். சரியா? அடுத்து அலியுன் எதுஉ இலல் கைரி, தஃபிக அலியுன் எதுஉ இலல் கைரி, அலி நல்லதின் பக்கம் அழைக்க ஆரம்பித்தான். இப்ப அலி நல்லதின் பக்கம் அழைக்க ஆரம்பித்தான். அல் வாதி யுஹ்சிபு, அல் வாதி யுஹ்சிபு, ஜஅலல் வாதி யுஹ்சிபு. அப்ப பள்ளத்தாக்கு வளம், வாதி என்றால் பள்ளத்தாக்கு, யுஹ்சிபுனா வளம் மிக்க, வளம் மிக்கதாக, வளம் பெறுவதாக, வளம் பெற ஆரம்பித்தது. யுக்சிபுனா நல்லா செழுமையாக வளமை வளம் பெறுவதாக, வளம் பெற ஆரம்பித்தது. அர்-ரஜுலானி யக்தத்திலானி, அலிக்க ரஜுலானி யக்தத்திலானி, இரண்டு மனிதர்கள் கொல்ல ஆரம்பித்தனர். இரண்டு பேரும் என்ன செய்ய போறாங்க, சண்டை போட ஆரம்பித்தனர். ஆஹ் இருவரும் சண்டை போட ஆரம்பித்தனர். அடுத்த அவ்வாலிமு எந்தமு, காம வாலிமு எந்தமு, அநீதம் செய்தவன் நஷ்டப்பட கை செய்தப்பட ஆரம்பித்தான். அல்லகனியா யுவாசூனல் ஃபுகரா, அக்பலல் அக்னியாஉ யுவாசூனல் ஃபுகரா. இப்போ பணக்காரர்கள் ஏழைகளுக்கு பணக்காரர்கள் ஏழைகளுக்கு ஆறுதல் சொல்ல ஆர ஆரம்பித்தனர். சரியா? அடுத்து பாருங்க, அல் ஃபல்லாஹு யஹ்சுதுல் கும்ஹ. அப்ப அல் ஃபல்லாஹ் என்றால் ஆஹ் விவசாயி. அப்ப ஹப்பல் ஃபல்லாஹு யஹ்சுதுல் கும்ஹ, விவசாயி கோதுமையை அறுவடை செய்கிறார் செய்ய ஆரம்பித்தான். விவசாயி கோதுமையை ஆஹ் அறுவடை செய்ய ஆரம்பித்தான். அடுத்து இறுதியாக அசுன்னாஉ யதனாஃபசூன ஃபில் அமலி, தொழிலாளர்கள், சுன்னானா உற்பத்தியாளர்கள், அந்த உற்பத்தியாளர்கள் ஷரஅ சுன்னாஉ யதனாஃபசூன ஃபில் அமலி, உற்பத்தியாளர்கள் வேலை செய்வதிலே போட்டி போட ஆரம்பித்தனர். இதோடைய அர்த்தங்கள் எல்லாம் பார்த்து விட்டால் வாருங்கள். எல்லாம் அவர்கள் சொன்னதை போல ஆரம்பித்தார் என்ற ஆரம்பித்தார் என்ற அர்த்தத்தை கொடுத்து நாம் கொண்டு வந்து விட்டோம். இப்பொழுது அடுத்த பயிற்சியை நாம் காண்போம். நான்காவது பயிற்சி. அப்ப நான்காவது பயிற்சி என்ன சொல்றாங்க? அத்துமிம் அத்துமிமில் ஜுமலல் ஆத்தியத்த பிவல்இல் ஹபரில் மஹ்தூஃபி ஃபில் மகானில் ஹாலி. அப்ப காலியான இடத்திலே போக்கப்பட்ட ஹபரை வைப்பதை கொண்டு பின்வரும் வாசகங்களை பரிபூரணமாக்கு. வபையின் இன்னும் விளக்கு, ஹுக்மஹு மின் ஹைசுல் இக்திரானு பி அன் வதஜர்ருது மின்ஹா. அப்போ இன்னும் விளக்கு அதனுடைய சட்டத்தையும் எனக்கு என்ன செய் விளக்கு. மின் ஹைசுல் இக்திரானு பி அன் வதஜர்ருது மின்ஹா, அன்னை கொண்டு சேர்வதை கவனிப்பதிலிருந்தும் இன்னும் அந்த அன்னிலிருந்து நீங்குவதை கவனிப்பதிலிருந்தும் அந்த ஹபருடைய சட்டத்தை விளக்கு. அப்ப ஹபருக்கு அன்னு சேர்றது அன்னு சேரக்கூடாத கவனிச்சு சேரலாமா கூடாதான்ற அந்த சட்டத்தை எனக்கு விளக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? எல்லாத்துக்கும் ஹபர் கொண்டு வரணும். ஹபரை கொண்டு வந்துட்டு அதுல அன்னு சேரணுமா கூடாதா அதோடைய சட்டத்தை மட்டும் நம்ம என்ன செய்யணும்? விளக்கணும். சரியா? இப்ப வாருங்கள் அந்த பயிற்சியின் பதிலை இப்பொழுது காண்போமா? இதுல என்ன சொன்னாங்க? முதலாவது பாருங்கள், ஔஷகத்தி ஔஷகத்தி சுஹுபு அன் தன்கஷிஅ மேகங்கள் விலக நெருங்கியது. அப்ப இதுல அன் சேரணுமா இல்லையா? என்ன படிச்சோம்? அன் அதிகமா வரும். ஔஷக்க உடன் வரும் பொழுது ஹபர் முல்லாரியா வர வேண்டும். அந்த முல்லாரியில் அன்னு சேருவது அதிகமாக இருக்கும், பயன்பாட்டில் அதிகமாக அன்னு வரும். அதான இதோட சட்டம். அதான் இங்க சொல்லியிருக்காங்க. எக்ஸூரு அதிகமாகும், எக்திரானுஹு பி அன், அன்னை கொண்டு ஹபர் சேர்வது அதிகமாகும். சரியா? அதனால்தான் என்ன செஞ்சிருக்காங்க, அண்ணை வச்சு அதிகமா கொண்டு வரலாம். அதனால்தான் அண்ணை வச்சு எழுதியிருக்கோம். அகதத்தில் மதீனத்து தஸ்தஹிரு, இப்ப நகரம் நகரம் மதீனா நகரம் நகரம் செழிக்க ஆரம்பித்தது, செழிக்க வளமாக ஆக ஆரம்பித்தது. அப்ப அகதன்றது ஷுருஉடைய ஃபேல், ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல். இப்ப அதுல அன்னு சேரக்கூடாது கண்டாயமாக. அதனால்தான் எம்தனி தடையாகும், பி இக்திரானுஹு அந்த ஹபர் சேர்வது, பி அன் அன்னை கொண்டு அந்த ஹபர் சேர்வது தடையாகும். சரியா? அடுத்து இஹ்லௌலக சலாமு ஐ யசூத. அப்ப இஹ்லௌலக சம சலாம்னா சமாதானம். இப்ப சமாதானம் ஆஹ் ஐ யசூத நிலகும், நிலவும், யசூதனா நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப சலாம் சமாதானம் இந்த வந்திருக்குல்ல, அதோடைய ஹபர் ஐ யசூதன்றது நிகழும், நிலவும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்ப ஐ யசூத என்பது அதுல அன் சேர்வது என்பது என்னது? எஜிபு அவசியமாகும். இஹ்லௌலக்கோ கண்டிப்பா என்ன வரணும்? அன் வரணும். இக்திரானுஹு பி அன், ஹபரில் அன்னை கொண்டு ஹபர் சேருவது இணைவது அவ அவசியமாகும். சரியா? அடுத்து பாருங்க, அன்ஷஅ சுன்னா உ எந்தஜூன என்னது யுந்திஜூன. அப்ப சுன்னானா உற்பத்தியாளர்கள், யுந்திஜூன உற்பத்தி செய்ய, தங்களுடைய உற்பத்தி செய்ய ஆரம்பித்தனர். அப்ப யுந்திஜூனா அவங்க என்ன உற்பத்தி செய்யறாங்களோ அந்த உற்பத்தியை வெளிக்கொண்டு வர, அதை உற்பத்தி செஞ்ச ஆரம்பித்தனர். அப்ப இதுல அன்ஷன்றது ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கிறது. அதனால ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுத்தால் அதுல அன்னு கண்டிப்பா வரக்கூடாது. சரியா? அத பாருங்க, எம்தனி இக்திரானுஹு பியன், அன்னை கொண்டு அந்த ஹபர் சேருவது இணைவது தடையாகும். ஏன்னா அஞ்ச ஆரம்பித்தல் அதோடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபேலுக்கு ஹபர்ல என்ன வரக்கூடாது? கண்டிப்பா அன்னு வரக்கூடாது. அடுத்து பாருங்க, ஹரத்தில் மவத்தது அந்த உம்ம. அப்ப அன்பு, மவத்தத்துனா அன்பு. இப்ப அன்பு பரவும், தம்மனா பரவும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். இப்ப கித்தாபுல என்ன அர்த்தம் கொடுத்தாங்க? அசா, ஹரா, அர்ஜு, நான் ஆதரவு வைக்கிறேன்ற அர்த்தம் கொடுத்தாங்கல்ல நம்ம பாடம் பார்க்கும் பொழுது. அதனால நான் ஆதரவு வைக்கிறேன்னு அர்த்தம் வைக்கலாம், இல்லாட்டி ஆதரவு வைக்கப்படுகிறது, இல்லாட்டி தமிழில் நாம் சொல்வது பாசம் பர பரவு பரவும் என்று பரவக்கூடும் அப்படின்னு கூட என்ன செய்யலாம், நாம் தமிழோடைய நோக்கத்துல அப்படி கூட அர்த்தம் வைக்கலாம். சரியா? எஜிபு இக்கத்திரானுகு பி அன், அன்னை கொண்டு அந்த ஹபர் இணைவது அவசியமாகும். ஏன்னா இது என்ன அர்த்தம் கொடுக்கக்கூடியது? நெருங்க ஆதரவு வைக்குதல் என்ற அர்த்தம் கொடுக்கிறது. அதுல ஹரா என்ற வார்த்தை அதே மன்னசாக வந்தது ஹரத் என்று, அதற்கு கண்டிப்பாக அன்னு வர வேண்டும். எப்படி இஹ்லவுலக்கவுக்கு அன்னு வர வேண்டுமோ ஹராவுக்கும் ஹரத், அதோடைய பெண்பாலான ஹரத், அதோடைய சர்ஃபுக்கு எல்லாமே ஒரே சட்டம் தானே. அப்ப இந்த ஃபேலுக்கும் என்னதான் அன்னு இணைவது அவசியமாகும். அடுத்து பாருங்க, தஃபீகத். அப்ப தஃபீகத்தில் ஃபதையாத்து யஸ்தமிஅன தர்ஸ. அப்ப வாலிப பெண்கள் பாடத்தை செவியுற கேட்க ஆரம்பித்தனர். அப்ப பாருங்க, இதுல ஹபர் தௌஃபீக்கு ஆரம்பித்தல் என்ற அர்த்தம். இதுல கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது, அன்னு வரக்கூடாதுல. எம்தனி இக்திரானுஹு பி அன், அன்னை கொண்டு அந்த ஹபர் இணைவது தடையாகும். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, எக்காது புல்மு ஐயசூல. அப்ப புல்ம் என்றால் அநீதம் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். இல்லாட்டி அநீதம் நீங்க நெருங்கும், அநீதம் நீங்க நெருங்கும். இப்ப நெருங்குதல் அர்த்தம். அப்ப எக்காதுடைய சட்டம் என்ன? அன்னு இணைவது மிகவும் கம்மி, அன்னு இல்லாமல் வருவதுதான் அதிகம். எக்காதுவுக்கு அன்னு அன்னுடன் வருவது மிகவும் கம்மி. சரியா? அதான் இங்க போட்டிருக்காங்க பாருங்க, எக்கில்லு குறையா குறைவாகும், எப்பத்திரானுகு ஹபர் இணைவது, பி அன் அன்னை கொண்டு ஹபர் இணைவது குறைவாகும், குறைவாக வரும். சரியா? ஹப்ப ரிஜாலுல் இல்மி யுஅல்லிமூனன் நாச, அறிவுடைய ஆண்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தனர். ஆரம்பித்தல்னு அர்த்தம் வச்சாவே என்னதான், அன்னு வரவே கூடாது. அதான் இப்ப சட்டம் பாருங்க, எம்தனி எக்கத்திரானுஹு பி அன், அன்னை கொண்டு ஹபர் இணைவது தடையாகும். அடுத்து பாருங்க, அசா. அப்ப அசல் ஹிஸ்பு ஐயத்த ஹக்கக, அசல் ஹிஸ்பு ஐயத்த ஹக்கக, வளம், ஹிஸ்புனா வளம், ஐயத்தஹக்ககனா ஈடேற்றம் அடைய கூடும். ஈடேற்றம்னா உன் உறுதியாக ஆகக்கூடும், ஆகுவதை நான் ஆதரவு வைக்கிறேன். சரியா? அப்ப எக்ஸுரு இக்திரானுஹு பி அன். அப்ப அசாவிற்கு சட்டம் என்ன? அதிகமாக அன்னுடன் தான் வரும், சில சமயம் அன் இல்லாமல் வரும். சரியா? அப்ப அது அசா இணைவது அன் பி அன், அன்னை கொண்டு அசா இணைவு, ஹபர் இணைவது, அன்னை கொண்டு ஹபர் இணைவது அதிகமாகும். சரியா? அடுத்து பாருங்க, ஜஅலல் மௌ அடுத்து மூசிரூன, ஜஅலல் மூசிரூன யுசாஇதூனல் முஹ்தாஜீன. மூசிரூனனா பணக்காரர்கள், செல்வந்தர்கள் ஆரம்பித்தனர். யுசாஇதூனல் முஹ்தாஜீன தேவையுடையவர்களுக்கு உதவி செய்ய செல்வந்தர்கள் ஆரம்பித்தனர். இப்ப ஜால் ஆரம்பித்தல் என்ற அர்த்தம், ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுத்துட்டாவே அன்னு சேரக்கூடாது. சரியா? அது தடை. எம் தனி இக்கத்திரானுகு பியான், அன்னை கொண்டு அந்த கபர் இணைவது தடையாகும். காமல் முஹந்திசூன, அப்ப முஹந்திசூன்னா யாரு? இவர்கள் இன்ஜினியர்கள், பொறியாளர்கள். இப்ப அந்த பொறியாளர்கள் யுசையிதூனல் முதுன. அப்ப முதுன் என்றால் நகரங்கள், நகரங்களை கட்டத் தொடங்கினர். யுசையிதுனா கட்ட, ஆஹ் காமனா தொடங்கினர், நகரங்களை கட்ட தொடங்கினர். எம் தனிஉ அப்ப கான் தொடங்கினர், ஆரம்பித்தால்னு அர்த்தம் வச்சா என்னதுதான் அன்னு வரக்கூடாது, அதனால அன்னு வரல ஹபர்ல. எம் தனிஉ இக்திரானுஹு பியன், அன்னை கொண்ட அந்த ஹபர் இணைவது தடையாகும். கடைசியா பாருங்க, கரபத்தில் இல்லத்து அந்த சூல. அப்ப இல்லத் என்பது நோய், நோய் நீங்க நெருங்கியது, ஆஹ் நெ நெருங்கக்கூடும். இப்ப ஆஹ் நோய் என்னவாகும்? நீங்க க கரப நெருங்கியது. யகில்லு யக்திரானுஹு பி அன். அப்ப கரப நெருங்கியது அப்படின்னு அர்த்தம் வச்சோம். இதுல கரபோடைய அர்த்தம், இந்த கரபோடைய ஃபேலுக்கு ஹபரில் அன் சேர்வது குறைவாக இருக்கும், அன் இல்லாமல் வர்றது தான் அதிகம். அதனால யகில்லு யக்திரானுஹு பி அன், அன்னை கொண்டு அந்த ஹபரில் இணைவது, அன்னை கொண்டு ஹபர் இணைவது குறைவாகும். அதிகம் என்னதுதான், அன் இல்லாமல் வருவதுதான் அதிகம், அன்னுடன் வருவது குறைவாகும். சரியா? இப்ப இது அனைத்தையும் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை, ஐந்தாவது பயிற்சியை இப்பொழுது நாம் என்ன செய்வோம், காண்போம். இப்ப ஐந்தாவது பயிற்சி என்ன?
பாருங்க, முதலாவது ஹாத்தி மிசாலைனி லிஃபிஅலைனி நாக்கிசைனி, நாக்கிசான இரண்டு ஃபேலுக்கு இரண்டு உதாரணத்தை கொண்டு வா. யக்தரினுல் முலாரிஉ ஃபி ஹபரிஹிமா பி அன், அன்னை கொண்டு அந்த இரண்டு ஃபேலுடைய ஹபரிலேயே, அந்த இரண்டு நாக்கிசான ஃபேலின் ஹபரிலே முலாரி இணைந்திருக்கும் முஜூபன் கட்டாயமாக, கட்டாயமான முறையில் அன்னை கொண்டு அவ்விரண்டு அந்த நாக்கிசான இரண்டு ஃபேலின் ஹபரிலே முலாய் முலாரி இழந்திரு இணைந்திருக்குமே அத்தகைய நாக்கிசான ஃபேலுக்கு இரண்டு உதாரணை கொண்டு வா. அப்ப ரெண்டு உதாரணம் கொண்டு வரணும். அந்த ரெண்டு உதாரணம் எதற்கு உதாரணம் கொண்டு வரணும்? ஃபேல் நாக்கிஸுக்கு உதாரணம் கொண்டு வரணும். அந்த ஃபேல் நாக்கிஸுக்கு உதாரணம் வரும்பொழுது ஹபர் வரணும்ல, அந்த ஹபர்ல கட்டாய முறையில் அன்னு சேர்ந்திருக்க மாதிரி என்ன செய்யணும், நம்ம கொண்டு வரணும். சரியா? ரெண்டாவது ஹாத்தி மிசாலைனி ஃபஅலினி நாக்கிசைனி, இரு நாக்கிசான இரண்டு ஃபேலுக்கு உதாரணம் இரண்டு உதாரணத்தை கொண்டு வா. நாக்கிசான இரண்டு ஃபேலுக்கு ரெண்டு உதாரணத்தை கொண்டு வா. எத்தஜர்ருலு எத்தஜர்ரதுல் முலாரிஉ ஃபி ஹபரிஹிமா மீன் அன் உஜூபன், கட்டாய முறையில் அவசியமான முறையில் அன்னிலிருந்து அந்த நாக்கிசான இரண்டு ஃபேலுடைய ஹபரிலே முலாரி நீங்கி இருக்குமே அத்தகைய உதாரணத்தை கொண்டு வா. அப்ப நீங்கி இருக்க வேண்டும் கட்டாய முறையில் அன்னில் அன்னிலிருந்தும் அந்த இரண்டு முலாரி அந்த ரெண்டு ஃபேல் நாக்கிசான ஃபேலுடைய ஹபர் இருக்கிறது அல்லவா, அந்த ஹபர்ல வரக்கூடிய முலாரி அன்னிலிருந்து கட்டாயமா நிக என்னது நீங்கி இருக்க வேண்டும். அன்னு வரக்கூடாது, அதுல இருந்து நீங்கி இருக்கணும். அந்த மாதிரி வகையில ரெண்டு நாக்கிசான ஃபேலுக்கு ரெண்டு உதாரணம் கொண்டு வான்றான். சரியா? இப்ப ரெண்டு உதாரணம் நாக்கிசான ஃபேலுக்கு, அதுல ஹபர்ல கட்டாயமா அன்னு வர மாதிரி, ஹபர்ல கட்டாயமா அன்னு வராத மாதிரி என்ன செய்யணும், நம்ம உதாரணம் சொல்ல போறோம். பாருங்க பாருங்க ஹரல்லாஹு ஐயர்ஹமக, அல்லாஹ் உனக்கு இரக்கம் காட்ட கூடும், அல்லாஹ் உனக்கு இரக்கம் காட்டுவதை நான் ஆதரவு வைக்கிறேன். சரியா? இது பாருங்க, இதற்கு என்ன செய்யணும்? கண்டிப்பாக அவசியமான முறையில் அன்னு வரணும், அன்னு இல்லாம வரக்கூடாது. அந்த மாதிரி தானே நாக்கிசான ஃபேலுக்கு உதாரணம் கேட்டாங்க. அது ஹபர்ல இந்த அன்னு வர்றது கட்டாயம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியாச்சு. இன்னொன்னு உதாரணம் பாருங்க, கட்டாயமா அன்னு வர்றதுக்கு இஹ்லவுலக்கத்தில் ஜவ்வு ஐ அத்ததில, அப்ப ஜவ்வு ஜவ்வு என்றால் வானிலை. வானிலை மிதமாக இருப்பது இருக்கக்கூடும், மிதமாக இருக்கக்கூடும். அப்படின்னா மிதமாக இருப்பதை நான் ஆதரவு வைக்கிறேன். சரியா? அப்ப இங்கேயும் இஹ்லவுலக ஃபேலுக்கு கண்டிப்பாக என்ன வர வேண்டும்? ஹபரில் அன்னுடன் சேர்ந்து வர வேண்டும் கட்டாயம். இப்ப ரெண்டு உதாரணம் ஹபரில் அன்னு கட்டாயமா வர மாதிரி நாக்கிசான ஃபேலு கேட்டாங்க, நம்ம சொல்லியாச்சு. கட்டாயம் அன்னு வரக்கூடாது, அதுக்கு ரெண்டு நாக்கிசான ஃபேலுக்கு உதாரணம் கேட்டாங்க, அது பாருங்க. அன்ஷஅத்தி ரியாஹு தஷ்தத்து. ஆஹ் ரியாஹ் என்றால் ஆஹ் என்னது? காற்றுகள். ஜம்மு காற்றோடைய ஜம்மு கா ரியா, காற்றுகள் கடுமையாக ஆரம்பித்தது. அடுத்து பாருங்க, ஷரஅத்தில் மீது யுதாக்கிரு. அப்ப மாணவன் ரிவைஸ் செய்ய ஆரம்பித்தான். ரிவைஸ் ஒரு பாடத்தை மீள்பார்வை பார்ப்பது. அப்ப மாணவன் மீள்பார்வை பார்க்க ஆரம்பித்தான். பாடத்தை எடுத்து திரும்பி பார்க்கிறது என்னது? யுதாக்கிருன்பாங்க. சரியா? அப்ப ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுத்துட்டாவே அந்த அன்னு கண்டிப்பா வரவே கூடாது. பஞ்சாவும் சரி ஷராவும் சரி ரெண்டுமே ஆரம்பித்தல் என்ற அர்த்தம் கொடுக்கிறது. ஆனா கண்டிப்பா என்ன வரக்கூடாது? அன்னு வரக்கூடாது. அதனால அந்த மாதிரி ரெண்டு உதாரணம் கேட்டாங்க நாக்கிசான ஃபேலுக்கு நம்ம என்ன செஞ்சாச்சு? அதுக்கும் கொடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் வாருங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இதன் மூலம் நாம் பலன் அடைவதற்கும் இன்னும் இந்த பயிற்சிகளை முழுமையாக முடித்து இதன் மூலம் நாம் இந்த பாடத்தை நன்கு மனனம் செய்து கொள்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. நாம் பாடத்தை மட்டும் பார்க்காமல் பயிற்சியும் நாம் தொடர்ந்து கண்டு கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பயிற்சியை தொடர்ந்து நாம் காணும் பொழுதுதான் என்ன செய்யும், நம் பாடம் நன்காக இருக்கக்கூடிய பாடத்தில் இருக்கக்கூடிய சில சில சந்தேகங்கள் கூட இந்த பயிற்சியின் மூலம் நம்மளுக்கு ஆஹ் அந்த சந்தேகத்திற்கான பதிலை நாம் தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே நாம் இந்த பாடங்களை நாம் கவனிப்பதைப் போல இந்த பயிற்சிகளையும் நாம் கவனிக்க வேண்டும். இந்த பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து கவனிக்கும் பொழுதுதான் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களும் நம்மளுக்கு தீர வாய்ப்புண்டு. அதே போல கவிதைகள், கவிதைகளில் வரக்கூடிய பல விஷயங்களையும் நாம் என்ன செய்ய முடியும், அதை எவ்வாறு அர்த்தம் வைக்க வேண்டும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் கவிதைகளையும் என்ன செய்கிறார்கள், பயிற்சியின் கடைசியாக ஒரு கவிதையும் கொண்டு வருகிறார்கள். ஏராப் முக்கியமாக ஆஹ் நகுவின் ஆஹ் முக்கியமான பகுதியே ஏராப் தான். இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய வாசகத்தில் ஒவ்வொன்றும் என்ன ஏராப் வர வேண்டும் என்று தெரிந்து கொள்வதுதான் முக்கியமான ஒரு பகுதி. அந்த ஏராப் பயிற்சி நாம் தொடர்ந்து கண்டு கொண்டே இருக்கின்றோம். அந்த ஏராப் பயிற்சியின் மூலம் நாம் என்ன செய்ய முடியும், ஆஹ் நகுவின் முக்கியமான எல்லா சட்டங்களையும் அந்த ஏராபில் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம் ஏராப் வைக்க கற்றுக்கொள்ள முடியும். முக்கியமான ஒரு பகுதி, நம்மளுக்கு ஒரு வாசகம் கொடுத்தால் அதை எப்படி ஏராப் வைக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு இந்த பயிற்சி எல்லாம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு தேவையானதா இருக்கும். ஏராப் வைக்க கற்றுக்கொண்டாலே நாம் நகுவில் ஓரளவு நாம் தேர்ச்சி பெற்றுவிட்டோம் என்று அர்த்தம். ஆகவே ஐராபைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த பயிற்சிகள் எல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாருங்கள், தொடர்ந்து ஒரு புது பாடத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.